இன்றைய தியானம் மறைவானவைகள். கர்த்தாவே, உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். மிருக குணமுள்ள மனுஷன் அதை அறியான். கர்த்தரை தேடுகிறவர்களோ சகலத்தையும் அறிவார்கள். கர்த்தரை நோக்கி மூன்று வேளையும் ஜெபம் பண்ணி தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்தினவன் தானியேல். நேபுகாத் நேச்சாரின் சொப்பனத்தை சாஸ்திரிகளாலும் ஜோசியராலும் சூனியக்காரராலும் அறியக்கூடாதபடி மறைபொருளாகவே இருந்தது. ஆனால் தானியேலுக்குள் விசேஷித்த ஆவி இருந்ததினால் ஆழமும் மறைபொருளுமானவைகளை வெளிப்படுத்துகிற கர்த்தர் தானியேலுக்கு அந்த மறைபொருளை வெளிப்படுத்தி மறைவாக வைக்கப்பட்டிருந்த உயர்வை அவனுக்கு கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களே, அவருடைய வழிகள் ஆராய்ந்து முடியாதவைகள். உங்களுக்கு மறைபொருளாக கருதலாக தோன்றுகிற எல்லா காரியங்களையும் கர்த்தரிடம் எடுத்து சொல்லுங்கள். அதனால் தெளிந்த புத்தியையும் புதிய ஆசீர்வாதங்களையும் பெற்றுக் கொள்ளுங்கள்.